நண்பர்களே, இன்றைக்கு இந்த பதிவு எதுக்குன்னா ரொம்ப மனசுக்கு ஒரு கஷ்டமான பதிவு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த எல்லாரும் சின்ன குழந்தைங்க சிரிக்க வச்ச ஒரு மனுஷன், குடும்பத்தோட வீடியோ போடுற மனுஷன், இந்த troll boy karan அப்படிங்கிறவர் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பத்துலேருந்து வீடியோ போட்டு வந்தவங்க, மக்களை சிரிக்க வைக்கிற என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவங்க. யார் மக்களை சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் தான் அழுகையும் கண்ணீரும் அதிகமாக இருக்குது. அப்படி அழுகையும் கண்ணீரும் ஏமாற்றமும் நிறைந்த வாழ்க்கையை அவர் வந்து இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருக்கார் தெரியாமல். ஏன் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த சேனலை அவருக்கு உருவாக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர் தானா. அவ்வளோ ஆரம்ப காலத்தை கஷ்டப்பட்டு, சரி நமக்கு ஒரு நண்பன் இருக்கான், நம்ம நண்பன் நம்மளை பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டிருக்காங்க. இவருக்கும் ஷேர் கிடச்சிருக்கு, அவருக்கும் நண்பனுக்கும் ஷேர் கிடச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது என்ன ஆகுது தெரியுமா, இது வந்து உன்னோட சேனல் கிடையாது, என்னோட சேனல், நீ சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்த மாதிரி வேலை பார்த்துருக்க, உன்னோட சேனல் கிடையாது, இதை விட்டு வெளியே போகணுன்னு நினச்சிருக்கான் தெரியுமா. அவரோட அம்மா, குழந்தைங்க, பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டார். இப்போ வெளியே வந்துட்டு இப்போ திருப்பி இவர் தனியாக இப்போ ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காருங்க. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நல்ல நண்பன் நினச்சிட்டு போகும்போது தான் நம்மளை முதுகில் ஒரு கட்டத்துக்கு மேலே முதுகில் குத்திடுவாங்க, சரியா? அதனால் வந்து யாரையும் நம்பாதீங்க. இது வந்து பணம், பணக்கார உலகம். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கீங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து மோசக்கார உலகம். பணம் இல்லைன்னா உங்களை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. நண்பனாவது சொந்த பந்தமாவதுங்க. கட்டின பணவியை பணம் இருந்தால் மட்டும்தாங்க மதிப்பாங்க அந்த காலத்தில். பெத்த தாய் தாப்பனே பணம் இல்லைன்னா ஒரு வேளை கஞ்சி போட மாட்டாங்க. அந்த மாதிரி காலமாக ஆகிப்போச்சு நண்பர்களே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே விழிப்போடு இருங்க. அதனால் நண்பா, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன் ட்ரோகார் பாய், சரியா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சம்பவம் யாருக்கும் வரக்கூடாது. இனிமேல் நீங்கள் கண்டிப்பாக மோட்டிவேஷனாக ஜெயிப்பீங்க. ஜெயிச்சு கண்டிப்பாக நீங்கள் மேலே வருவீங்க. எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்குது. சரி ரைட்டு, இனிமேலாம் கொஞ்சம் சுவாரிப்பாக இருங்க, அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.